இப்ப நம்ம பார்க்க போறது அஷ்டவர்க்க பலன்கள். இந்த அஷ்டவர்க்க பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரகத்தை மட்டும்தான் நம்ம பார்ப்போம். இதுல ராகு, கேது வந்து நிழல் கிரகங்கள், அதுக்கு பரல்கள் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பரல்கள் கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து சூரியனுக்கு 48 பரல்கள். இப்போ 12 ராசிலையும் அந்த பரல்கள் எவ்வளவு விழுதோ அதை வச்சுதான் நமக்கு இந்த சூரியனுடைய வலிமையை நம்ம கண்டுபிடிக்கணும். அது மாதிரி சந்திரனுக்கு 49, செவ்வாய்க்கு 39, புதனுக்கு 54, சுக்கிரனுக்கு 52, குருவுக்கு 56, சனிக்கு 39. ஸோ இது கிரகங்களுக்கான பரல்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம Astavargam பார்க்கும்போது நம்ம வந்து ஒவ்வொரு கிரகத்தோட வலிமை பார்ப்போம். ஸோ ஒரு ஒரு கிரகமும் இப்போ இந்த ஜாதகருக்கு வந்து சூரியன் வந்து மிதுனத்துல அவர் பிறக்கும்போது மிதுனத்துல இருக்கிறதால 3 பரல்கள் வச்சிருக்கு. ஸோ 3 பரல்கள் வச்சிருந்தா மனசு சொல்றோம்னா 0ல இருந்து 3 தீமை. அப்போ சூரியன் காரகம் அந்த அளவு கிடைக்காது. ஸோ அப்போ இந்த சூரியன் மட்டும் இப்போ நம்ம பார்க்க போறோம். சூரியன் மட்டும் இப்போ இந்த சூரியன் பலன்கள் கிடைக்காததால இவருக்கு சூரியன் காரகம், இவர் வந்து சூரியன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்காருன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய சர்வாஷ்டக வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதக வர்க்கத்துல பாத்தீங்கன்னா 12 ராசியில 337 பலன்களை பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ராசிலையும் எவ்வளவு பலன்கள் இருக்கு இந்த ஜாதகருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவருடைய லக்னம் மீன லக்னம், லக்னத்துக்கு 31 பலன்கள் வந்திருக்கு. ஸோ சூரியன் எந்த அதிபதினா 6ஆம் ரோகாதிபதி சூரியன். ஸோ 6ஆம் அதிபதியான சூரியன் 4ல போய் 4ஆம் வீட்டுல இருக்காரு. ஸோ 4ஆம் வீட்டுல இருக்கும்போது 3 பலன்கள் வாங்கியிருக்காரு. ஆனா இதுல என்னன்னா இதுல வந்து சூரியன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு சூரியன் பரல்கள் கம்மியா இருந்தாலும் இவருடைய 6ஆம் பாவம் நல்லா வலிமையா இருக்கு. ஸோ அப்போ லக்னத்தை விட 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் வலிமையா இருக்கக்கூடாது. அதாவது லக்னத்தை விட ஜாஸ்தியான பலன்கள் வச்சிருக்கக்கூடாது. அதான் பொது விதி. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு லக்னத்தோட ஜாஸ்தியா இருக்கு. அப்போ இவருக்கு வந்து உத்தியோகம் நல்லா இருக்கும். நோய், கடன், எதிரி எல்லாமே வரும். பத்தாது. ஜாஸ்தியா இருக்கிறதுலே அதிகமான இருக்கிறது 6ஆம் பாவம் தான் அதிக பலன். அப்போ ஒரு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உத்தியோகத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஆனா சூரியன் காரகம்னா ஒரு பெரிய லெவலுக்கு போக முடியாது, பெரிய பதவி அடைய முடியாது. ஏன்னா சூரியன் வந்து 3 பரல்கள் வச்சிருக்கு. பாத்தீங்கன்னா இங்க தெரியும்.
3 பரல்கள் வச்சு பிறக்கும் போது இந்த மாதிரி. இந்த Astavargam பார்க்கும்போது பார்க்கலாம், இந்த கணக்கு இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். இதை வந்து கணித முறையை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சர்வாஷ்டக வர்க்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா 6 புள்ளி 4 போயிடுச்சு. ஆறாம் பாவம் நல்லா தான் இருக்கு. இப்போ இந்த சூரியன் இவருக்கு என்ன பண்ண வச்சிருக்கீங்கன்னா, இங்க துலா ராசியில வரும்போது 3 வச்சிருக்கு. துலா ராசியில நவம்பர் மாசம் வரும்போது இவருக்கு சூரியன் இந்த இடத்துல வரும்போது இவருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு வேலை இழப்பு ஆயிடுச்சு. இந்த இடத்துல வரும்போது வேலை இழப்பு சூரியன் கோச்சாரத்துல இங்க வந்து வலிமை இழந்ததால இவருக்கு வந்து வேலை இழப்பு ஒரு வாரத்திலேயே வேலை இழந்துச்சு. ஏன்னா சூரியன் கோச்சாரம் பண்ணி இந்த இடத்துல வந்து வரும்போது அவருடைய உயர் அதிகாரிகள் ஒரு தேவையில்லாம பிரச்சனை பண்ணி உடனே வந்து அவரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சூரியன் தொடர்பு சரியில்லாம இருக்கும்போது நீங்க வந்து இந்த மாதிரி அஷ்டவர்க்கத்தை பார்த்து சூரியன் அந்த உங்களுடைய அந்த ராசியில வரும்போது இந்த ராசி கட்டத்துல ரொம்ப குறைவான பலன்கள் வாங்கியிருக்கும் போது நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க உயர் அதிகாரிகிட்ட நீங்க பணிவா போய் நீங்க போயிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஆயிடுச்சாரு. ஸோ இந்த பிரச்சனை காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அந்த கோச்சாரத்துல நீங்க அதே மாதிரி இங்க சர்வாஷ்டக வர்க்கத்துல அதாவது ஒரு 30க்கு மேல இந்த துலாம் இருந்தாலும் பிரச்சனை இருக்காது. 20, 29 சர்வாஷ்டகத்துல 28க்கு மேலதான் பலன்கள். 28ல இருந்து நீங்க வந்து 28 வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு இருக்கு. அதாவது சர்வாஷ்டக வர்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா 28க்கு மேல பரல்கள் இருக்கிற எல்லா அந்த ராசியில எந்த ஒரு கிரகம் கோச்சாரத்துல பயணிச்சாலும் உங்களுக்கு அந்த கிரகத்தின் மூலியமா நன்மைகள் நிறைய நடக்கும். அப்போ இந்த கிரகம் சூரியன் இங்க வருது. சூரியன் கரெக்டா இங்க வரும்போது சூரியனும் 3 பரல்களை வச்சிருக்கு. இந்த துலா ராசியும் 20 பரல்களோட ரொம்ப வலிமை இழந்து இருக்கும்போது நீங்க வந்து உயர் அதிகாரிகளோட பிரச்சனை வச்சு வேலை இழப்பு நடந்திருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப ஒரு ஜாதகம். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணுன்னா நான் உங்களுக்கு இருக்கிறேன். இது அடுத்த வீடியோல இந்த கணித முறை இதை எப்படி போடணும் அப்படின்றத அவங்களுக்கு விளக்கமா கொடுக்குறேன். நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, அவங்க வீடியோல பார்த்தா தெரியும். ஆனா இதற்கான விளக்கம் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த பர்டிகுலர் ஜாதகருக்கு கரெக்டா இது அதுவும் இல்லாம 1 2 3 4 5 6 7 8ஆம் இடம் வர்றாரு. 8 திடீர் வேலை இருக்கு. கரெக்டா 8ஆம் இடத்துல வந்து சூரியனும் 3 பரல்களை வச்சு வலிமையா வச்சு கோச்சாரத்துல, அதே மாதிரி துலா ராசியில பாத்தீங்கன்னாக்கா 20 பரல்களை வச்சு ரொம்ப தீமையான பலன்கள் கொடுக்கிற ஒரு ராசியா துலா இருக்கிற இடத்துல சூரியன் வரும்போது அவர் வேற இழப்பு சந்திச்சு அவர் வேலையை உடனடியாக இழக்கிறார். ஸோ இந்த மாதிரி விஷயத்த நீங்க இந்த மாதிரி Astavargam போட்டு பார்த்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஓரளவு நடத்தும் பிரச்சனையை ஓரளவு நீங்க தவிர்க்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.